வந்தோடனே இறங்குவியா?
ஆட்டம் புச்சி சொல்லிட்டல, அப்புறம் என்ன?
அப்ப சரி, வந்துட்டா.
என்ன மாடுலேஷனே சரி.
அவளை காண்டா இருக்க விருப்பித்தது.
இதுக்கு உட்காருவாங்க போல. உனக்கு உட்காரத்துக்கு இடம் இல்லை.
உனக்கு என்ன, அவ எங்க வேணா உட்கார, உன் பிரச்சனை என்ன?
வந்து உட்காரு. ஏங்க கில்லாதீங்க.
வந்து உட்கார பிச்சு விட வச்சு.
நான் வந்தவள உட்காருன்னு தான் சொன்னேன், உங்க மேலே உட்கார சொன்னேன்.
அப்படி சொன்னியா? ஓகே ஓகே,
முரட்டு பையா.
பரவாயில்ல. அவ எதுக்கு என் பக்கத்துல உட்காரணும்?
நான் என்ன பண்ணுவேன்? நான் உங்ககிட்ட தானே இருக்கேன். நீங்க என்னை விட்டுருந்தீங்கன்னா நான் மாட்டை பக்கத்துல உட்காந்துருப்பேன். அப்போ அந்த இடம் ஃப்ரீலாம் வந்திருக்கும். இப்ப எனக்கு தெரியாதுப்பா.
தள்ளி போ சொல்லு.
அதெல்லாம் முடியாது.
ஏய் தள்ளி போ.
நான் இங்கதான் உட்காரு, உங்க பக்கத்துல தான் உட்கார சொல்லிருக்காங்க ஆண்டி.
ஒரு வெறுப்பு
போமேன், எனக்கு வேலை இருக்கு.
கோவம் வரணும்.
எனக்கு ஏன் கோவம் வரப்போகுது? நான் தான் உங்க மேலேயே உட்காந்துட்டு இருக்கேனே, எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு.
இப்படி ஏதாவது பேசி ஏமாத்தி.
எங்க
என்னங்க
இந்த மாடுலேஷனுக்குலாம் ஒன்றும் குறவில்லை. என்ன பண்றீங்க?
என்னமோ பண்ற.
இங்க நாம பேச வந்தா இங்க என்ன நடக்குது பத்தியா?
அவ வந்துட்டால, அதனால அவர் விட மாட்டார் அவளை.
அது என்னவோ சரிதான்.
நாங்க பேசணும்.
என் கூட தான்.
No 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 no.
S, அவ்வளோதான். ஆ
முக்கியமான வேலை இருக்கு, அதை பேசிட்டு அடுத்த
இவளை
தான் என் கூடயும் பேசலாம்.
வெறுப்பேத்துறாடி.
நானே அங்க பேசணும்னு நீங்க கூட தானே வெறுப்பேத்துறீங்க.
பேசிக்கோ.
என்ன அதிசயம்? ஏய், இது அவங்க பேசிக்கோ கர்த்தமா?
ஆமா, நீ பேசிக்கோ, நான் என் வேலையை பார்க்குறேன்.
ஏங்க
இது உங்க முன்னாடி நான் எப்பவுமே இருக்கிறது தானே. அப்புறம் உங்களுக்காகவே என்னால் மாற்றிக்க மாட்டேன்.
அத்தான் என்ன பண்றீங்கன்னு இங்க பாருங்க. இங்க கூட்டு வந்துன்னு வைங்களேன். என்ன இது, என்ன இதுன்னு கேட்டேன்.
என்ன ஏன் கத்துறீங்கன்னோ இல்லை என் பேச்சு கேட்டு நடக்கிற மாதிரி. ஏன் கடுப்புல இருக்கேன், வெறுப்பேத்திட்டு இருக்காது, போயிடு அப்படி வந்து வெறுப்பேத்திட்டு இருக்கா.
ஓ, அப்போ கடுப்பா இருக்கு. அப்போ நான் தொடர்ந்து உனக்கு கடுப்பா இருக்கு அப்படிதானே?
புஜ்ஜி, நீங்க ஏன் புஜ்ஜி உங்களை எடுத்துக்கிறீங்க?
என்ன கடுப்பா இருக்குன்னா என்ன அர்த்தம்? நான் பண்றது உனக்கு பிடிக்கல அவ்வளோதானே?
கெஞ்சி கேட்குற, சண்டை வேண்டாம். நான் இங்க வேற பேசணுன்ற பேசவே விட மாட்டீங்க.
சரி சரி, பேசு பேசு, நான் ஒன்றும் பண்ணல. ஆனால் நான்
பா, நீங்க நகர தேவையில்லை.
அப்போ நீ என்ன வேணா பேசிக்கோ.
இருக்கு பையா.
அவ இருக்கிற வரைக்கும் நான் இப்படிதான் இருப்ப, தெரிஞ்சுக்கோ.
புரிஞ்சது.
நானும் சொல்றேன், லவ் பக்கத்துல இருக்கிறதுக்கு அவர் இப்படி இல்லைன்னா தான் ஆச்சு. யாராவது வேண்டாத வேலை பண்றதுக்கு இதுவே பெட்டர்.
அதெல்லாம் சரிதான், இருந்தாலும்
இன்னும் பண்றதுக்கு.
ஓய், நான் அந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன்ல, எதுக்கு என் வேலைக்கு எடுத்துக்கிட்டா?
டீல இருக்கேன்ல, அது போதும்.
அதெல்லாம் செல்லாது.
எல்லாம் செல்லும் போச்சு. கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க, என்ன பேச விடுறீங்களா?
கொஞ்ச நேரம் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்புறம் என்ன வேணா
அடிச்சிருவேன், அமைதியா இருங்க.
கடி வா.
அழுதுடுவேன்.
ஆரம்பிச்சிட்டியா? போ.
சொன்னா எனக்கு கஷ்டமா இருக்கும்.
ஓடிட்டு வெறுப்பேத்தாத காண்டில் தான் இருக்கேன்.
இவர் அப்புறம் சமாதானப்படுத்திக்கலாம், இப்போ வேலைக்காகாது.
இங்க பாருங்க, நான் உங்க கூட பேச உங்க கூட இருக்கதான் வந்திருக்கேன். நீங்க என்ன கண்டுக்கவே மாட்டீங்க.
வரல படுத்துறா பாருமா, டென்ஷனாக இவ்வளோ போ சொல்லுமா.
காதுல வாங்கிக்காதீங்க.
கிட்ட பேசினா
டைவர்ட் ஆகுங்க.
அதுதான் ஆக விட மாட்டீங்க.
இது மட்டும் தான் டைவர்ஷன் கிடையாது, புரியுதுல்ல? இது நீங்க நான் போய் தள்ளி உட்காந்துருவேன்.
எனக்கு என்கிட்ட இருந்து ஒதுங்குறதுனால அப்படி ஒரு ஆனந்தம் வச்சு உனக்கு.
வேண்டாம்.
அப்புறம் நீ மூணு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இங்க பாருங்க, உங்ககிட்ட பேசிட்டு இருக்க, உங்களுக்கு புரியுதா இல்லையா?
நீ சூட்கேஸ் என்னன்னு சொல்வீங்களா சொல்ல மாட்டீங்களா?
அதெல்லாம் மாட்டேன்ப்பா, மாட்டேன்னா மாட்டேன்.
உங்க பேச்சுக்கா.
பரவாயில்ல.
சரி கேர்ள்ஸ், யார் நாளைக்கு ஷாப்பிங் வர போறீங்க?
என்ன ஷாப்பிங்?
அது என் பர்சனல், உங்களுக்கு தெரிய தேவையில்லை.
நான் என்ன புஷ்கன் இப்படி சொல்லிட்டேன்?
பர்சனல் வச்சிருக்கீங்கல்ல, அது மாதிரி நானும் வச்சிருக்கிறேன். இனிமேல் தெரிஞ்சுக்கிட்டேன் நானும் எல்லார்கிட்டயும் எப்படி நடந்துக்கணும்னு.
ஆறவள் என்ன பேச்சு பேசுறான்?
என்னையே திட்டிட்டு தான் இருக்கா, அப்புறம் என்ன?
நீ சப்போர்ட் பண்றா?
இது நீ மறைக்கிற, அது எனக்கு தெரியாது. அவங்ககிட்ட இருந்து ஒரு விஷயம் மறைக்கிறாளா, ஆனா நீ மறைக்கிறதானே தெளிவா மறைக்கிறேன்னு சொல்லிட்டு வேற மறைக்கிற, அப்புறம் என்ன?
டேய், அது சர்ப்ரைஸ்டா.
இருக்கட்டும், அவ கேட்டு கெஞ்சி கதறியும் நீ சொல்லல. பாத்துக்கோமா, உன்னை மதிக்கல, மதிக்காத கூட இருக்கணுமா?
இல்லை ஏன் ப்ரோ விவரம் தான். இதே சட்டடி போனாட்டி தள்ளி போக பார்க்குற பத்தி.
ஏன்டா ஏன்?
நான் பேசுறேன், என்கிட்ட மட்டும் பேச மாட்டீங்க. என்னதான் உங்க பிரச்சனை? ஏய் என்ன எல்லாத்துக்கும் நீ தான் காரணமா? என்ன பண்ணா அவரை எனக்கு பிடிச்சிடலான்னு பாக்குறியா நீ?
இது ஒரு லூசு, இது கண்டுக்கலினாலும் வெறுப்பேத்திக்கிட்டு.
ஏய், நான் சொல்லிடுறேன்.
தேவையில்லை, நான் யார்கிட்ட பேச தேவையில்லை. அது என்னன்னு தெரிஞ்சாலும் அதுக்கப்புறம் எனக்கு தேவையில்லை.
இந்த விளையாட்டுக்கு தான் வராத, தேவையில்லைன்னு சொல்லக்கூடாது.
அப்புறம் லவ், நீ வரியா? இல்லை நீ வரியா?
என்ன ஷாப்பிங் பண்ண?
நிறைய பண்ணணும், லக்கேஜ் தூக்கிட்டு வர ஆள் தேவைப்படும்.
தூக்கிக்க நான் வரவா?
அதனால உங்க ஹெல்ப்லாம் தேவை.
போட்டுறாத எங்களுக்கு.
ஆமாம், வேற எதுவும் கூப்பிடுவேன்.
சரி சரி, வரோம் வரோம்.
Okay, thank you.
ஏய் ரிட்டர்ன் கிஃப்ட் என்ன தர போற?
அது சஸ்பென்ஸ்.
ஏதாவது கிரியேட்டிவிட்டியா யோசிச்சிருப்பேன் மட்டும் புரியுது, ஆனா ஈகரா இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏய் ஒழுங்கா ஒரு விட்டு எழுந்துரு, நான் அவர் கூட பேசணும், எழுந்துருன்னு. மேல கத்த வச்சுன்னு வை. என்ன ஆண்டிகிட்ட போய் சொல்லணுமா? என்ன பண்ற போய் சொல்லவா? அப்புறம் உங்க இது என்னன்னு யோசிச்சுக்கோ. என்ன வாண்டி அது, அதுக்கு என்ன பிரச்சனையா கத்திக்கிட்டே இருக்கு.
ஆமாம், நம்ம வேலையை பார்க்கலாம். அடுத்தவங்க கதை நமக்கு எதுக்கு? நம்ம எதுக்கு அதை பற்றி யோசிச்சுக்கிட்டு?
அதுவும் சரிதான். ஏய் நான் சொல்லிடுறேன், நான் அத்து கோச்சுக்காத.
நாளன்னைக்கு பொண்ணு பார்க்க போகிறதுனால அதுக்கு தேவையானதெல்லாம் வாங்கணும். பூ பழம்.
சரி.
சேர்க்கும் பூ பழம்லாம் வாங்கிடணும். அதுவும் வச்சிடலாம், பார்த்துக்கலாம். ஏதாவது சொல்லலாம். இல்லைன்னா புக் பண்ணிட்டா அன்றைக்கி எடுத்துகிட்டு வந்து தருவாங்களா, அது மாதிரிலாம் பார்த்து நான் கொஞ்சம் பிபி கிட்ட பேச.
சரி பேசிடு.
அவங்க தோட்டம், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தோட்டம் இருக்குன்னாங்க, அதில் ஏதாவது தேருமா அதெல்லாம் பார்த்துட்டு.
அவங்க கிட்டே எடுத்தா எப்படி?
யார்கிட்ட எடுத்தாலும் ஒரு பழத்தோட ரேட் என்னவோ அதை கொடுத்துடலாம் நம்ம.
சரி சரி. எவ்வளவு வருஷம் வைக்க போற?
அதெல்லாம் சர்ப்ரைஸ்.
கொஞ்ச நேரம் தனியாக போகலாமே, உன்கிட்ட தனியாகவே கிடைக்கல கான்வெகேஷன்லேருந்து. ப்ளீஸ் புரிஞ்சுக்கூட என்ன? கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம், அதுக்கப்புறம் நான் தொந்தரவே பண்ண மாட்டேன். ப்ளீஸ்.
சரி நான் போய் ஆண்டியை கூப்பிட்டு வரேன். என்ன மதிக்கவும் மாட்டேன், கூட பேசவும் மாட்டேன், உனக்கு வச்சு கொஞ்சிட்டு இருக்கல, இரு உனக்கு.
உன்னை போய் என்ன பண்றேன்னு
அதெல்லாம் பண்ணிக்கப்ப.
ஓனத்தை உடைக்க கோவமா போறா.
போட்டோம். நான் என்ன பண்ணேன்? நானும் அவளை வர சொன்னேன்? இல்லை நான் அவ கூட பேசணுமா? எனக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
இருடி இரு, ஏதோ வந்து இருக்கும். அம்மாங்காலி ஏதாவது பிரச்சனை பண்ண போகுது பெருசு.
பண்ண அவங்க பண்ண மாட்டாங்க இருக்கும். இங்கே பிரச்சனை வரக்கூடாதுன்னு அவங்க நினைப்பாங்க. அவங்க வந்து தனியாக பேசுனா பேசுறாங்க, பேசினா நான் பேசிக்கிறேன். நான் அதை வர வேணாம்னு சொல்ல, இருக்க வேணாம்னு சொல்ல. அதுவே வந்துச்சு, அதுவே கச்சு, அதுவே போயிடுச்சு. அது எனக்கும் எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு நான் கேட்பேன். அவருக்கும் அதுக்கும் இருக்கிறது நீங்கள் போய் அவர்கிட்ட கேளுங்கன்னு சொல்கிறேன்.
இந்த அளவுக்கு தெளிவா பேசினா எனக்கும் பிரச்சனை.
குட்டிமா.
என்ன தாண்டா உன் பிரச்சனை? கொஞ்ச நேரம் விடாவல.
இதுதான் நானும் சொல்றேன். என்னதான் உங்க பிரச்சனை? கொஞ்ச நேரம் விடுங்க என் பொண்டாட்டி என்கிட்ட.
அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு நிறைய பேசுறாள். சரி, நான் அத்தனை சூட்கேஸ்ல என்னன்னு சொல்லிடுறேன்.
அப்புறம் கேர்ள்ஸ் வேற ஏதாவது இருக்கா? ஏதாவது விட்டேனா சொல்லுங்க.
கேமராலாம் எடுக்கிறாங்களா?
கேமரா ஃபோட்டோ எல்லாம் எடுக்க.
ஓகே ஓகே, நான் சொல்றேன் நல்லா. நீங்க சொல்லுங்க. ஓகேப்பா. அது உங்க எல்லாருக்கும் ட்ரெஸ் என்கேஜ்மெண்ட்டுக்கு எல்லாம் ஒரே மாதிரி போடுவீங்க. இது ட்ரெஸ்ஸா?
என்ன சொல்றீங்க?
உனக்கும் கேரளா சாரி பிடிக்கும்ல? சரி, ஏன் தீமே கேரளாவா இருக்கக்கூடாதுன்ட்டு நான் எல்லாருக்கும் கேரளா சாரி எடுக்க சொல்லிட்டேன்.
ஏன் உங்களுக்கு இந்த வேண்டாத வேலை? ஏன் இந்த செலவு?
அத்தை மாமா எல்லாருமே ட்ரெடிஷ்னலா இருந்தா நல்லா இருக்கும்ல. தீமா எல்லாருமே இருந்தீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
இந்த வேண்டாத வேலை அவசியமா?
இல்ல, எனக்கு அவசியம் தோணுச்சு.
இப்போ நாங்களும் ட்ரெடிஷனல்.
ஆமா, வெயிட்டிங்.
அப்போ நாங்கள் எடுத்துட்டு அந்த கோட் ஷூட்டு.
அதான் அந்த கோட் ஷூட்டுன்னு தானே சொன்னீங்க.
சிம்பிள், அதை நான் நாத்து கூட பேசி டிஸ்கஸ் பண்ணிக்கிறேன்.
புரியல.
ஏ, நான் அந்த கோட் ஷூட் ஆசையாக எடுத்தேன்.
நாங்கள் எல்லாம் ஒரே மாதிரி வச்சிருக்கோம்.
ஆமா, வெறுப்பேத்தாதீங்க. நாங்கள் ஒன்றா போட்டது இல்லை.
வேட்டி கட்டினாலும் ஒன்றா தானே கட்ட போறீங்க? சரி சரி, ரெண்டுமே போட்டுக்கலாம்.
இப்படி ரெண்டும் போடுறது?
எப்படி சொல்றது? நீங்க ஃபர்ஸ்ட் கேரளா புடவை கட்ட போறீங்கல்ல?
ஆ ஆமா, அப்புறமா தான் நீங்க ஏதோ புடவை கொடுப்பீங்கன்னு சொன்னாங்க.
அப்ப என்ன, அன்னி கேரளா சரி கட்டும்போது அண்ணா அந்த வேட்டி கட்டிக்கிட்டோம். அப்ப பேரா இருப்பாங்க.
அப்போ நாங்கள்?
நீங்க அப்ப கோட் ஷூட் போட்டுக்கோங்க.
ஓ, அப்போ போடணும்.
ஆ, அதுக்கப்புறம் அவங்க புடவை மாத்திட்டு வந்ததுக்கு அப்புறம் அண்ணன் கோட் ஷூட்டுக்கு மாறிடுவோம், நீங்க வேட்டிக்கு மாறிடுங்க. அப்போ நீங்க எல்லாம் ஒரே மாதிரி இருந்த மாதிரியும் இருக்காது. ஆனா நீங்க மூணு பேரும் ஒண்ணா இருந்த மாதிரி இருக்கும்ல.
அப்ப ஏன் கூட அவங்க ஒன்றா இருக்க மாட்டாங்களா?
நீ மாப்பிள்ளை தனியா தெரியணும், புரியுதா?
ஒன்றும் தனியாலாம் தெரிய வேண்டாம்.
சொன்னா கேளுண்ணா.
சரி சரி, புரிஞ்சுது.
அதான் சமத்து பையன்றது. குட் பாய்.
இப்ப கோவம் போச்சா?
ஆ, போச்சு போச்சு.
ஆனா அதை நான் முன்னாள் அன்னைக்கு தான் காட்டுவேன், ஓகேவா?
ஓகே ஓகே, நான் என்னன்னு தெரிஞ்சுக்க தான் ஆசைப்பட்டேன். நீங்க என்கிட்ட இருந்தே மறைக்கிறீங்களேன்னு ஒரு சின்ன வருத்தம் தான், வேற ஒண்ணும் இல்ல.
அப்படிலாம் இல்லடா.
போதும் பேசுனது.
இல்ல, இதுக்கப்புறம் அவர் கேட்க மாட்டார். நீ அப்புறம் கொஞ்சம் பேசிட்டு வா.
இதுக்கு இந்த மாதிரி வெளியே வந்து கிறுக்கு பிடிச்சிருமா?
நீ பேசுன போல.
அடுத்த டைலாக் இதானே? இப்ப புரிஞ்சுது, வாங்க போலாம்.
எனக்கு வேண்டாம் விருப்பம், யாரும் எதுவும் பண்ண வேண்டாமா?
சரி சரி, வாங்க போலாம்.
என்ன தனியா வரணும், தனியா வரணும், தனியா வரணும். வந்தாச்சா? என்ன வேணும்?
என் கூட இருக்கிறது உனக்கு சுத்தமாக பிடிக்கல.
வீட்டுல இல்லை, வெளியே வந்தா நீங்க இப்படி கிறுக்காயிடுறீங்க?
நான் எனக்கு இருக்காக்குறேன்.
வீட்டுல இருந்தா கூட நீங்க இவ்வளவு இல்லை. ஆனா எங்கன்னா அவுட்டிங்னு வரும்போது இப்படி இழுத்து பிடிக்கிறீங்க. அதுக்கு கதை என்ன? அது என்ன கதை சொல்லுங்களேன்.
அது நீ தான் விட்டு தள்ளி தள்ளி ஓட்டுட்டியே. வீட்டில் ரூம்ல நைட்டாவது என் கூட இருப்பேன்னு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கு. நம்ம இந்த ரூம்ல இருந்துடலாமா?
பிச்சு பிச்சு, நீ சரியில்லை. உன்கிட்ட நான் தனியாவே இருக்கிறதா.
ரொம்ப பண்ணாத. உன்னை நான் என்ன பண்றேன்? ஒன்றும் பண்றது இல்லை. சும்மாவே எனக்கு கெட்டவனா காட்டு.
இவர் அப்படியே கெட்டவனா காட்டிட்டாலும்.
என்ன பிள்ளை மாதிரி சொல்லிட்டு இருக்க பாரு.
சரி சரி, கோவம் வேண்டாம். என்ன?
கான்வெகேஷன்ல இருந்து நானும் பாவம்.
கான்வெகேஷன் எடுத்தீங்கன்னு வைங்க, டென்ஷன் ஆயிடும். அதுல பாவம் நான் தான், ஆசைப்பட்டது நான் தான்.
சரி, அதான் நீ ஆசைப்பட்டேன்னு நான் ஆசைப்பட்டேன், ரெண்டும் ஒன்று தானே நம்ம ஆசை. அதில் இருந்து தனியாக இருக்கணும்னு பார்க்குற முடியவே மாட்டேங்குது. அதான் கூப்பிட்டேன்.
ஓகே, வீட்டில் ஒரு அவர் இல்லை.
நல்லா இருந்தி ஒரு அவர் விருப்பத்ததை.
ஓ, அப்ப அது உங்களுக்கு நல்லா இல்லை. காலையில என்னவோ நல்லா இருந்துச்சுன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
அது ஓகே தான்.
ஓ, ஓகே தான்.
ஆமா.
சரி சரி.
அப்புறம்?
ஆ, விழுப்புரம்.
அது
உன் மாடலிஸ்டே சரியில்லை, வா போலாம்.
அதெல்லாம் முடியாது. கிடைக்கிறது கிடைக்காம இங்க இருந்து நகரதாவே.
எந்த கிடைக்கிறதும் கிடையாது.
வேண்டாம், விருப்பத்தத.
ஐயோ, நீங்க சரியில்லை. என்ன எப்படிங்க நான் ஓடுறேன்?
எனக்கு எதுவும் கிடைக்காம இங்க இருந்து நீ எஸ்கேப் ஆக முடியாது மேடம்.
விளையாடாதீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். என்ன?
ஒன்றும் இல்லை, இப்படி இரு. அட்லீஸ்ட் பார்த்துட்டாவது இருக்கா.
இருக்கு புருஷா.
பரவாயில்ல, கிறுக்காவே இருந்துட்டு போறேன்.
சரி, உன் கூட நைட்டு இங்கே தான், போதுமா?
நான் நம்ப தயாரா இல்லை.
ஏன் நம்புங்க, இது மாதிரி வெறுப்பேத்துறீங்க. அதுக்கப்புறம் நான் கோவப்படுறேன், அவ்வளோதான் பார்த்துக்கோங்க.
ஆசை கட்டி நீ ஏமாத்திடுறியே.
அதுக்கப்புறம் உங்க கூட இங்கே தான், போதுமா?
அப்போ இப்போ வெளியே போக மாட்டேன், எல்லார்கிட்டயும் சொல்லிடுவேன்.
அது எப்படி போகாம?
தெரியுமே.
கொஞ்ச நேரம் அவங்க கூட இருந்துட்டு அப்புறம் வந்துடலாம். அவ போயிருக்கால, ஏதாவது பண்ணுவாளா என்னன்னு தெரியலல்ல.
எதுவும் பண்ண மாட்டாங்க. எல்லாத்தையும் சென்னையில தான் பார்த்துப்பாங்க, அங்கே பார்த்துக்கலாம். மேபி அதை சமாதானப்படுத்தி வேணா திருப்பி அனுப்பி வைப்பாங்க.
அப்படி சொல்றீங்களா?
ஆமாம், அவ வந்தா நீ கூட தூங்காம இருக்க மாட்டியே.
நம்ம கூட கேட்க மாட்டா. அவ தனி ரூம் தான் கேட்பா. அவளுக்கு வேற ரூம் கொடுத்துடலாம், நம்ம இந்த ரூம்ல இருந்துக்கலாம்.
எல்லோவா இருக்கிறதுனால இந்த ரூம் பிடிச்சிருக்கு.
ஆமா, இதுவும் எல்லோவா இருக்கு, நம்ம இப்ப இருக்கிற ரூமும் எல்லோவா இருக்கு, ரெண்டுமே நல்லா இருக்குல்ல? அதனால தான் அண்ணி நம்ம இங்க இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க போல. அவங்களுக்கு தெரியும்ல.
ம், சொன்னான். உனக்காக தான் இங்கே இருக்கணும்னு அவ முடிவு பண்ணியிருக்கா. ஒரே எல்லோவா இருக்குல்ல, அதான்.
சரி சரி, நிறைய யானை தானே இருக்கும், பார்க்கலாம்ல?
வீட்டில் தான் இருக்கும், பார்க்கலாம்.
எல்லாம் தெரியாதா?
அது என்ன நாயை ரோட்ல தெரிய?
நிறைய பேர் பெட் அனிமல் மாதிரி தானே வளர்க்குறாங்க.
இருக்கலாம்டா, அவங்க இருக்கிற தெருவில் இருக்கலாம். உனக்கு என்ன யானையை பார்க்கணும், அவள் தானே பார்க்க வைக்கிறேன், போதுமா?
நிஜமா?
நிச்சயமா. என் பொண்டாட்டி நிறைவேற்ற மாட்டேனா? நீ யானையை பார்க்குற, போதுமா குட்டிமா?
அது போதும்.
அப்புறம்?
ஒன்றும் இல்லை, வாங்க போகலாம்.
ஓய், ஒன்றும் தரமா கூட்டு போறேன்.
அதெல்லாம் நைட்டு பார்த்துக்கலாம், வாங்க போகலாம்.
இப்போ கொஞ்சம், நைட்டு கொஞ்சம்.
ஆஹா, முடியாது முடியாது.
என்ன புருஷன்?
ஆமா, யாரும் இல்லைன்னா நீங்க கட்டின புருஷன்தான்.
கிட்டலாம் பேசவே கூடாது.
ஏங்க?
வேணுங்க.
நீங்க வர வர என்ன ரொம்ப கலாய்க்கிறீங்க.
இல்லைங்க, உங்களை மாதிரியே பேசுறேங்க.
அப்படி எனக்கு ஒரு மாதிரி சிரிப்பு வருது.
பரவாயில்லைங்க, வரட்டுங்க.
அவனே கடிச்சு வச்சிருவேன் பாத்துக்கோ.
சொல்றீங்களே தவிர செய்ய மாட்டீங்களே. என்னவோ சொன்னீங்களே, செய்யுங்கங்க.
ஆமே ப்ளீஸ்.
சரி சரி.
ஓய்.
தன்வைய.
கடிக்காதீங்க.
எனக்கு என்ன தோணுதோ பண்ணுவேன். 5 மினிட்ஸ் அமைதியாக கிளம்பலாம்.
Rowdy rowdy rowdy.
பரவாயில்ல, இந்த விஷயத்துல நான் ரவுடியாகவே இருந்துக்கிறேன்.
Ready தாங்க.
Beautiful, love you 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 love you.
Love you too Buchi.
Juice.
ஆ, நான் இட்டு தரேன்.
எப்படின்னு உசுப்பத்தி ஏமாத்திரு.
மாட்டேன் மாட்டேன்.
உன் மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது.
அது கூட நகர்ந்து வந்து பேசிடாது.
மாட்டேன்.
இந்த மாதிரி அவுட்டோர் வந்தா என் புருஷன் கிறுக்காயிடுவார் எனக்கு தெரியும். அதனால நான் கொடுப்பேன். அப்பதான் அவர் நார்மலுக்கு வருவாருன்னு எனக்கு தெரியும்.
தெரியும்.
அதெல்லாம் தெரியும்.
பக்கத்துல போறேன்.
பாருங்க பாருங்க.
மாடுலேஷன் வேண்டாம்.
அப்படிதான் பேசுவேன். என்ன பண்ணுவீங்க?
சரி, இங்க இருந்து போகிற ஐடியா இல்லைன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்ல, நம்ம கிளம்பலாம்.
அந்த பயம் இருக்கட்டும். 2 minutes.
Okay okay, carry on.
என்ன பேசிட்டு வந்துட்டீங்களா? இப்போ எங்க பாய் எங்க கிட்ட கொடுப்பீங்களா?
கொஞ்ச நேரத்துக்கு கொடுப்பேன், அப்புறம் கூட்டிட்டு போயிடுவேன்.
ஏய், உன்னை தனியா விட்டு தப்பா போச்சுடா.
என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். திருப்பி திருப்பி சொல்ல முடியாது. சட்டி கலவே இல்லைப்பா எப்பா.
இவரை பார்த்து பார்த்து ஒருத்தி கெட்டு போயிட்டா தெரியுமா?
என்ன சொல்ற?
இதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணாலும் கேஷுவலா இருப்பா. இவரை எப்ப பார்த்தாலும் அதுல இருந்து என்னை குத்தி காட்டிக்கிட்டே இருக்காடா.
அப்படின்ற.
அவர் மாதிரி என்ன டைம் ஸ்பெண்ட் பண்றியா பண்றியா பண்றியான்றா. இவ்வளவு நாள் எங்கனா போடா என்னடா பண்ணா விட்டு இருந்தா. நான் மாட்டும் ஜாலியா இருந்தேன். மனுஷன் வந்து எல்லாருக்கும் எடுத்து விட்டாருடா. அப்ப நானே இவ பின்னாடியே தெரியணுமா?
ஆரம்பத்துல பிரிஞ்சவன் தானே?
அது ஏதோ கொஞ்சம் ஆரம்பத்துல.
சரி சரி, விடு விடு.
என்ன நான் துணி கேட்க மாட்டியா?
இன்னைக்கு ஒரு நாள் அவர் இஷ்டத்துக்கு விட்டுருங்க. மீதி நாள் ஃபுல்லா நம்ம இஷ்டத்துக்கு அவர் விட்டுருவாரு.
நிஜமா வாடா?
ஆமா ஆமா.
அவனை கேட்டேன்.
இன்னைக்கே பொண்டாட்டி விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க எங்க போனாலும் என்ன பண்ணாலும் நானும் கண்டுக்க மாட்டேன். அப்போ போய் என் வந்து எட்டு பேசினா மட்டும் போதும், இழுத்து பிடிக்க மாட்டேன்.
அப்பனா சரி, என்ன மெஹந்தி வைக்க வேண்டியிருக்கு, நிறைய ப்ராசஸ் இருக்கு. அதுக்கெல்லாம் என் நாத்து தேவைப்படுது. நீ இன்னைக்கு எடுத்துக்கிட்டு மீதி நாள் எனக்கு கொடுக்குறேன்னா ஓகே.
அப்ப எனக்கு என் தங்கச்சி உன் கூடவே இருந்தா
உன் கூட தான் அவ இருக்கணும். உன் கூட எதுக்கு?
தெரியாது. என் தங்கச்சி என் கூட தான் இருக்கும்.
உனக்கு தேவைப்படும் போது உனக்கு இருப்பேன், அவங்களுக்கு தேவைப்படும் போது அவங்களுக்கு இருப்பேன். மற்ற நேரத்துல எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்குல்ல, அதனால எனக்கும் கொஞ்சம் பிரைவேட் ஸ்பேஸ் கொடுங்க.
பிரைவேட் ஸ்பேஸா?
ஆ, வரிசை வேலை, எனக்கும் கொஞ்சம் வேலைலாம் இருக்குல்ல, கிஃப்ட் ரேக் பண்றது, அந்த மாதிரி சில விஷயம், சில பல விஷயங்கள்லாம் இருக்குது.
சரி சரி.
ஒரு ரவுண்டு ஷாப்பிங் இருக்குன்ற.
கண்டிப்பா நிறைய இருக்கு. பர்சனல் ஷாப்பிங்ஸ் வேற இருக்கு.
இப்ப நாங்கெல்லாம் கிடையாது.
கிடையவே கிடையாது.
ஏய், நாங்க?
நீங்க இல்லாமலா? நீங்க எல்லாரும் உண்டு.
குட்டிமா நானு?
இந்த மூணு மென்னும் உண்டு. போதுமா?
என்னடி எங்களை கைட்டு விட்டு இவங்களை கூட்டு போறேன்ற?
எனக்கு போர்ட்டர் தேவைப்படுது, அதான்.
ஓய், நாங்கள் என்ன போட்டுறோம் உனக்கு?
ஆமா, லக்கேஜ் தூக்கிட்டு வரவங்கள என்ன சொல்லுவாங்க? போர்ட்டர் தானே சொல்லுவாங்க. நீங்க தான் லக்கேஜ் தூக்கிட்டு வர போறீங்க, அப்போ நீங்க போர்ட்டர் தானே?
இந்த வாய் இருக்கே.
அது இருக்கிற இடத்துல தான் இருக்கு. You shut up.
சரி, நீங்க அந்த ரூம்லயே இருந்துக்கோங்க. நாங்களாம் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த ரூம் வேற ரூம் அப்படி கம்பைன் பண்ணி இருந்துக்கிறோம்.
ஓகே.
சரி, சாப்பிட்டு வந்துடலாமா? சாப்பிட போலாமா?
குட்டிமா எனக்கு வானாண்டி. நீ குடிச்ச காஃபி பிஸ்கெட்ஸ் அதுவே வயிறு ஃபுல்லாக இருக்கு.
நீ எங்களுக்கு வேண்டாம், நீங்களாம் சாப்பிட்டு வாங்க.
எனக்கு வேண்டாம், நான் வேணாம் சொல்கிறேன். வேண்டாம், வா போலவா.
நீங்க சாப்பிட போனாலே நான் வரலன்னு சொல்றதுல தான் இருந்தேன். நான் நிறைய பிஸ்கெட் சாப்பிட்டேன், எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கு.
இப்போவே சொன்னேன், சாப்பிடும்போது சாப்பிடாதடி, அதுக்கப்புறம் வயிறு ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லுவேன். என் பேச்சு கேட்டா தானே? அது நல்லா மந்தட்டி விட்டுருச்சு. சொல் பேச்சு கேட்டா தானே?
ஏன்டா, ஏன் அப்படி சொல்கிற?
பிஸ்கெட் நிறைய சாப்பிட்டேன். நட்ஸோட பிஸ்கெட் சாப்பிடும்போது கொஞ்சம் மந்தம் தட்டிடும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு பசியே இருக்காது. சொல்றேன் கேட்கவே இல்லை. பிடிச்சிருக்குடா பிடிச்சிருக்குடான்னு சாப்பிட்டா எந்த அளவுக்கு புடிங்கிட்டேன் நான்.
நான் சொன்னால அப்புறம் என்ன?
பரவாயில்ல, எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நான் சாப்பிட்டேன்.
ஓடி.
ரவுடியோட பொண்டாட்டி தானே, ரவுடியாக தான் இருப்பேன்.
பிரகதி.
நீ உங்க சொந்தக்காரங்க வந்திருக்காங்க.
அது என் சொந்தக்காரியா?
ஆமா ஆமா.
சொல்லு சிவா, என்ன எது கூப்பிட்ட? இல்ல, கையில கூப்பிட சொல்லி கூப்பிட்டேன். ஆனா அவங்களே திரும்பிட்டாங்க. நீ தான் லேட்டா திரும்பின.
ஓ சரி சரி.
என்ன சொல்லு. ஆமா, இன்னும் வரமாட்டேன்னு போன என்ன? தூங்கணும், எனக்கு ரூம் வேணும். எங்க கூட தூங்க போறியா இல்ல தனியா தூங்க போறியா? எனக்கு தனியா தூங்கினாதான் தூக்கம் வரும். எனக்கு தனியா தான் வேணும். சரி, மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு ரூம் இருக்கு. எந்த ரூம் வேணுமோ எடுத்துக்கோ. இன்னொரு ரூம் நாங்க எடுத்துக்கிறோம். ஆ ஓகே. லக்கேஜ்லாம் ஏதாவது இம்பார்ட்டண்டா இருந்தா நீ எடுத்துட்டு மேலே போயிடு. இல்லையா நாளைக்கு ஆளுங்க வருவாங்களா க்ளீன் பண்ண, அப்ப எடுத்துட்டு வந்து மேலே வைக்க சொல்றேன். ஆ, என் ஃபோனு சார்ஜர் தான், அதை எடுத்துட்டு போயிடுறேன். மீதி எடுத்துட்டு வந்து நாளைக்கு வைக்க சொல்லு. காலையில வச்சிருவாங்க. கிளம்பு. சாப்பிட வரியா? இல்ல, நான் சாப்பிட்டுட்டேன். பரோட்டா. பரோட்டாவா? பரோட்டாவா டின்னர்? எனக்கு என்ன டின்னர் தெரியாது. எனக்கு பசிக்குது, பரோட்டா வேணும்னா கையில உங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு. பரோட்டா பார்த்தா செமையா இருக்கும். ஆமால. சரி, நாங்க சாப்பிட போறோம். எப்படி நீ தனியா இருந்துப்பியா? இருந்து பூட்டிட்டு போயிடுவீங்களா இல்ல நான் வந்து பூட்டணுமா? இல்ல, நாங்களே பூட்டிக்கிட்டு போயிடுவோம். திருப்பி வந்து நாங்களே திறந்துட்டு வந்துப்போம். ஆ அப்ப சரி. அத்தா நீங்க எங்க தூங்க போறீங்க? மடியில உட்காந்துட்டு இருக்கா. காண்டா என்ன தனியா விடுறா? தனியா விட்டா தானே பேச முடியும். விட்ட மாட்டாளே. மொத்தத்துக்கு அவரும் எப்படி இடுப்பு பிடிச்சிட்டு நிக்கிறாரு பாரு.
அப்புறம்
நான் என் அத்தா கிட்ட பேசிட்டு இருக்கேன். அதான் பதில் வரலையே, அசிங்கப்பட வேணாம், நாங்க பேசுவோம்.
குட்டிமா
தானே இன்னும் நான் வரலையேன்னு பார்த்தேன். ரொம்ப சொல்லிட்டேன். இந்த வாட்டி கிள்ளி பாருங்களேன்.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
உங்களை தான் ஒன்றும் பண்ண முடியாது. ரவுடி பையனாச்சு நீங்க தான்.
ச்சே, நான் ரவுடியோட பையன் இல்லை, மிஸ்டர் ஜெயச்சந்திரனோட பையன்.
செம கவுண்ட்ரு.
உண்மையிலேயே ஜெயச்சந்திரன் பையன்டி நானு.
இருக்கிற ஒத்துக்கிற நீங்க எங்க மாமா பையன்தான்.
உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
என்னென்ன சொல்லி விடுங்களேன்.
இது?
சேச்சே, ஒன்றும் இல்லை, வழுக்குது, டைட்டாக பிடிங்க என்ன.
அந்த பயம் இருக்கட்டும். அதாவது வேண்டாத வேலைக்கு வாய் திறப்பியோ.
சேச்சே.
மதிக்கவே மாட்டான். நாங்க என்ன எங்க படுக்கிறது டிசைட் பண்ணல. வந்துதான் யாரு என்ன ரூம்னு பார்த்து டிசைட் பண்ணுவோம். நாங்க இந்த ரூம்ல தான் உட்காந்துட்டு இருக்கோம், இன்னும் மற்ற ரூம் போல. அதுக்கப்புறம் தான் நாங்க ஃபைனல் பண்ணணும். போதுமா? சரி சரி, நீங்க படுங்க, அப்புறம் ரூமுக்கு வரேன் மோகனே. எந்த ரூம் படுக்கிறேன்னு பார்த்துட்டு வரேன்.
ஓ, திட்டம் போல.
அந்த திட்டம் வேணா போட்டோம், நடக்காது.
இல்லையே, அதுதான் நடத்தி வைக்க இங்க ஆள் இருக்கே.
யார்டி இப்போ யார்டி பக்கம் இருக்கா?
நீங்க தான், நீங்களே தான் வாலண்டியரா ரூம் போயிடுவீங்களா? அப்புறம் என்ன, வேற ஒருத்தர் உங்களை அனுப்பி வேற வைக்கணுமா என்ன? ஏன் கடிக்கிறதுக்கு இங்க இப்படி கடிக்கிறீங்க? வலிக்குது.
ஏன்டா ஏன் அவளுக்கு ரூம் பத்தல?
வாய் கொழுப்பு, வாய் கொழுப்பு.
ஏன் என்ன, நான் உண்மையை தானே சொன்னேன், அடக்காததையா சொன்னேன்? இப்ப வலிக்குதுங்க.
ஏய், விடுறா என் தங்கச்சி, எதுக்கு அவளை கொடுப்பத்திட்டு இருக்க?
வேண்டாத பேச்சு பேசினா அப்படிதான் பண்ணணும்.
நான் கரெக்டாக தான் பேசினேன்.
ஏன் நீயும் ஏன் வாய் கலர்ற?
சாரிடா, அந்த விஷயத்த மறந்துடுடா. அது தெரியாம நடந்தது தானே.
ஆனா எடுத்தா அவளை ரொம்ப கிழத்தது நீங்க தானே. எடுக்கவே நான் அதோட கண்டினியூஷனாக பேசினேன், அவ்வளோதான்.
சாரி சாரி, மன்னிச்சிடு. போலாமா?
ஒன்றும் தேவையில்லை, என்ன மூவ் பண்ணிட்டீங்க, நான் வரல. உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ.
வாயை உடைச்சிருவேன். நீ வரக்கூடாதுன்றதுக்கு தான் பிளான் போட்டு எனக்கு புரிஞ்சிருச்சு. நீ அந்த கதையை எடுத்ததே இங்கேருந்து என்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு எனக்கு புரிஞ்சிருச்சு. அதனால நீ எங்கேயும் தப்பிக்க முடியாது, புரியுது இல்ல?
ஏடி விவரம் வச்சு உஷாராயிடுச்சு, ஏமாற்ற முடியாது.
ஏமாத்திட்டு எஸ்கேப் ஆகிறது பிளான். ஆ பார்த்துக்கலாம்.
மொத்தத்தில் ரூம்ல திரும்புங்க.
இது
திரும்புங்க. இப்போ பரோட்டாவா கறி? பரோட்டால என்னதான் இருக்கு?
அதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், உனக்கு எப்படி தெரியும்? வா பாய், பரோட்டா சாப்பிட்டு வரலாம்.
எனக்கு இந்த மாதிரி தான் பிடிக்கா தெரியும்ல. எனக்கு வேண்டாம், நீங்க போய் சாப்பிட்டு வாங்க.
கேரளாக்கு வந்துட்டு பரோட்டா சாப்பிட மாட்டியா?
பரோட்டா மதுரைக்கு தான் ஃபேமஸ், கேரளாக்கு இல்லை.
ஓய், மலபார் பரோட்டா.
இது மலபார்ல, இது ஆலப்புழா, புரிஞ்சுதா?
ஆலப்பியோ ஜாலப்பியோ கேரளா தானே. என் ஊர் எப்படி கலாய்க்கிறாங்க?
நீங்க விடுங்க, அவங்கள பார்த்துக்கலாம், அவங்கள தனியா வச்சு செய்யறாங்க.
அப்ப சரி, சீக்கிரம் சாப்பிட்டு வரலாம்.
வீட்டுல என்ன இருக்கோ சாப்பிடுங்க, கஷ்டப்படுத்தாதீங்க பிபிய.
சும்மா கலாச்சும், வீட்டுல என்ன செஞ்சிருக்காங்களோ அதை தான் சாப்பிடுவோம், ஓகேவா? நான் பரோட்டா
பண்றதுக்கு முன்னாடியே சொல்லிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேவா? நாளைக்கு சொல்றேன், நாளைக்கு அவுட்டிங் போகும்போது கூட வாங்கி தரேன்.
ஓ, இங்க இருக்க மொத்த செலவும் எந்து.
சரி, உங்க ஏடிஎம் கார்டை தூக்கி என் பர்ஸ்ல வைக்க தேவையில்லை, உங்க கார்டு வந்தா போதும்.
அட கல்லஞ்சக்காரி, கூட கூட்டு போக பார்த்தா கார் வந்தா போதும்ன்றா. ஒரு வாட்டி கூட்டு போக கூடாது முடிவு பண்ணிட்டா கூட்டு போக மாட்டா. புருஷனை பொண்டாட்டி இங்கே இருங்க ஜாலியா. ஏய், நாங்க ரெண்டு பேரும் இருப்போம் எங்களுக்கு துணையா.
என்னை தவிர யாரை வேணாலும் துணையா வச்சுக்கோங்க.
அப்பதான் என் ஃப்ரெண்டை நிறுத்திட வேண்டிய.
நீ பிச்சு பிச்சு.
இதுக்கு துணையா யார் வேணா இருக்கலாமா? நீ இரு.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. யாரை வேணாலும் நிறுத்திக்கோங்கப்பா.
அலே அவ்வளோதான் பத்து.
சரி, இந்த கதையை நாளைக்கு பார்த்துக்கலாம். வாங்க கிளம்பலாம்.
சாப்பிட்டு வர மச்சான்டா.
ஒன்றும் தேவையில்லை. நீங்களாம் போய் தூங்குற வேலையை பாருங்க. நாங்களும் தூங்க போகிறோம்.
வேற ஒரு என் தங்கச்சி கூட பேசிட்டு
கொன்றுவேன்.
தட்டுவேன்.
திறக்க மாட்டேன்.
பார்க்கலாம்டா பார்க்கலாம்.
பாருடா மச்சான் பாரு.
சரி வாங்க.
சரி சரி, வாங்க போலாம்.